வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த பாரதத்தை கட்டமைக்க பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு வலுவாக செயலாற்றி வருவதாக தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற குழு பாராட்டு தெரிவித்துள்ளது. விவசாயிகளுக்கு பதினான்கு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான உர மானியங்களை அரசு வழங்கியுள்ளதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் ஈர்க்கப்பட்ட முதலீடுகள், தொடங்கப்பட்ட தொழிற்சாலைகளின் விவரங்கள் குறித்து திமுக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பருவமழை முன்னேற்பாட்டு பணிகளை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இன்று ஆய்வு செய்தார். ஜெட்டாவில் நடைபெறும் ஆசிய கோப்பை கூடைப்பந்து போட்டியில் இந்தியா இன்று ஜோர்டானை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் ஆபரேஷன் மகாதேவ் வெற்றிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற குழுவினர் பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு பாராட்டு தெரிவித்து தீர்மானத்தை இன்று நிறைவேற்றினர். வளர்ச்சியடைந்த பாரதத்தை கட்டமைக்க பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு வலுவாக செயலாற்றி வருவதாக இந்த தீர்மானத்தில் பிரதமருக்கு புகழாரம் சூட்டப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று காலை நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பிரதமரின் சீரிய தலைமையின் கீழ் நாடு பெருமிதம் கொள்வதாக தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற குழு எடுத்துரைத்தது. பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்கும் முப்படை வீரர்களின் துணிச்சல் மிகு செயலாக்கத்திற்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் பிரதமருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி வரலாற்று சிறப்பு வாய்ந்தது என்று தெரிவித்துள்ள இவ்வுறுப்பினர்கள் பஹல்காம் தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தோருக்கு அஞ்சலி செலுத்தினர். அமைச்சர்கள் திரு ராஜ்நாத் சிங், திரு அமித்ஷா, திரு ஜே பி நட்டா, தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை கண்டித்து தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் போராட்டத்தில் துணை நின்ற பிலிப்பைன்ஸ் அரசுக்கும் அந்நாட்டு அதிபருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பிலிப்பைன்ஸ் அதிபர் ஃபெர்டினண்ட் மார்க்கோசுடன் புதுடெல்லியில் இன்று உயர்நிலை பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்ட பின்னர் அதிபருடன் இணைந்து கூட்டாக பிரதமர் விடுத்த அறிக்கையில் இவ்வாறு கூறியுள்ளார். இரு நாடுகளுக்கிடையிலான அரசியல் நட்புறவின் எழுபத்தைந்து ஆண்டு தினம் கொண்டாடப்படுவதாக கூறிய பிரதமர் இரு நாடுகளின் கலாச்சாரம் தொன்று தொட்டு நிலவி வருவதாக எடுத்துரைத்தார். முன்னதாக குடியரசுத் தலைவர் மாளிகையில் பிலிப்பைன்ஸ் அதிபருக்கு பாரம்பரிய வரவேற்பு இன்று அளிக்கப்பட்டது. பீகார் வாக்காளர் பட்டியல் விவகாரம் உள்ளிட்ட பிரச்சனைகளில் எதிர்க்கட்சிகளின் கடும் அமளி காரணமாக நாடாளுமன்ற இரு அவைகளும் பிற்பகல் இரண்டு மணி வரை இன்று ஒத்திவைக்கப்பட்டன. மக்களவை இன்று கூடியதும் இப்பிரச்சனையை எழுப்பிய காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அவையின் மையப்பகுதியில் குழுமி முழக்கமிட்டன. இந்த முழக்கத்தினூடே அவைத்தலைவர் திரு ஓம் பிர்லா கேள்வி நேரத்தை நடத்த முற்பட்டார். எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டு அவை நடவடிக்கைகளுக்கு இடையூறு விளைவிப்பதாக அவைத்தலைவர் குறிப்பிட்டார். இச்செயல் நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு ஏற்றதல்ல என்றும் திரு ஓம் பிர்லா குறிப்பிட்டார். அமளி தொடரவே அவைத்தலைவர் பிற்பகல் இரண்டு மணி வரை மக்களவையை ஒத்திவைத்தார். மாநிலங்களவையிலும் இதே நிலைமை காணப்பட்டதால் பிற்பகல் இரண்டு மணி வரை அவை ஒத்திவைக்கப்பட்டது. நாட்டில் கடந்த பதினோரு ஆண்டுகளில் விவசாயிகளின் வருவாயை அதிகரிக்க மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். மக்களவையில் துணை கேள்விகளுக்கு இன்று பதிலளித்த அமைச்சர், பிரதமரின் வேளாண் நிதி உதவி திட்டத்தின் கீழ் நான்கு லட்சம் கோடி ரூபாய் விவசாயிகளின் வங்கி கணக்குகளில் செலுத்தப்பட்டதாக குறிப்பிட்டார். வேளாண் பெருமக்களுக்கு பதினான்கு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட உர மானியங்களை அரசு வழங்கியதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் இதுவரை ஈர்க்கப்பட்ட முதலீடுகள் மற்றும் தொடங்கப்பட்ட தொழிற்சாலைகளின் விவரங்கள் குறித்து திமுக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். அமைச்சர் இன்று வெளியிட்ட சமூக வலைதள பதிவில் தூத்துக்குடியில் விமான நிலைய விரிவாக்கம், துறைமுக மேம்பாடு உள்ளிட்ட மத்திய அரசின் திட்டங்களை தமிழக அரசு தங்களின் திட்டங்களாக பறைசாற்றிக் கொள்கிறது என்று குறை கூறியுள்ளார். கடந்த நான்கு ஆண்டுகளில் நடத்தப்பட்ட முதலீட்டாளர் மாநாடுகளால் தமிழகத்திற்கு பயன் ஏதும் இல்லை என்றும் அமைச்சர் கூறினார். ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக்கில் முன்னூற்று எழுபது மற்றும் முப்பத்தைந்து ஏ சட்டப்பிரிவு ரத்து செய்யப்பட்டு ஆறு ஆண்டுகள் இன்றுடன் நிறைவடைந்ததை சுட்டிக்காட்டிய அமைச்சர், பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் மேற்கொள்ளப்பட்ட இந்த முக்கியமான முடிவால் கோடிக்கணக்கான மக்களுக்கு சம உரிமை கிடைப்பதுடன் வேலைவாய்ப்பு, கல்வி, சுகாதார சேவைகள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். இந்த சிறப்பு அந்தஸ்து திரும்ப பெறப்பட்டது ஒரு வெற்றிகரமான நடவடிக்கை என்பது இதன் மூலம் புலப்படுவதாக கூறிய டாக்டர் எல் முருகன், இதனால் ஒற்றுமை உணர்வு வலுப்படுத்தப்பட்டு ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற ஒட்டுமொத்த இலக்கை நோக்கி தேசம் பயணிப்பதாக குறிப்பிட்டார். சென்னை கொளத்தூர் மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் ஒன்பது கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட கூடுதல் பள்ளி கட்டடங்களை இன்று திறந்து வைத்து நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வழங்கியுள்ளார். கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் பதினெட்டு கோடியே இருபத்தாறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான காவல் நிலையத்தை காணொலி மூலம் திறந்து வைத்ததோடு பதினேழரை கோடி ரூபாய் மதிப்பிலான பதினான்கு புதிய திட்டப்பணிகளுக்கும் முதலமைச்சர் அடிக்கல் நாட்டினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காவது இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான நரேந்திர மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் இன்று ஆய்வுக்கூட்டம் நடைபெற்றது. சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த ஆய்வுக்கூட்டத்தில் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் மேற்கொள்ளப்படும் பருவமழை முன்னேற்பாட்டு பணிகள் குறித்து அவர் கேட்டறிந்தார். மழைநீர் வடிகால் மற்றும் நீர்நிலைகளை தூர்வாருவது உள்ளிட்ட பல்வேறு பணிகள் குறித்தும் ஆலோசனை மேற்கொண்ட துணை முதலமைச்சர் பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார்.
தமிழகம் நீர்வள மேம்பாட்டில் சிறந்த மாநிலமாக திகழ்கிறது என்று மாநில சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். விருதுநகரில் இருபத்திரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கௌஷிகா நதி புனரமைப்பு, வரத்து வாய்க்கால்கள் தூர்வாரும் பணிகளை இன்று துவக்கி வைத்த அமைச்சர், காலநிலை மாற்றத்தின் தாக்கத்தால் சுற்றுப்புற சூழலில் ஏற்படும் மாற்றங்களை சீரமைப்பது அனைவரின் கடமை என்று குறிப்பிட்டார். அப்பகுதியில் ஆறு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும் அருங்காட்சியக பணிகளை ஆய்வு செய்த அமைச்சர் அவற்றை விரைந்து முடிக்க அதிகாரிகளை அறிவுறுத்தினார். தமிழ்நாட்டில் வரையாடுகளின் எண்ணிக்கை சென்ற ஆண்டை விட தற்போது இருபத்தோரு சதவிகிதம் அதிகரித்துள்ளதாக மாநில வனத்துறை அமைச்சர் திரு ராஜகண்ணப்பன் கூறியுள்ளார். சென்னையில் இன்று அமைச்சர் வெளியிட்ட அறிக்கையில், நீலகிரி வரையாடு இரண்டாவது ஒருங்கிணைந்த கணக்கெடுப்பு அறிக்கையின்படி இந்த ஆண்டு ஆயிரத்து முன்னூற்று மூன்று வரையாடுகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சத்தியமங்கலம், முதுமலை, நீலகிரி பகுதிகளில் வரையாடுகள் அதிகமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேளாண் தோட்டங்களில் சூரிய சக்தி மின்சாரம் தயாரிப்பது குறித்த சர்வதேச மாநாடு கோவை தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் இன்று தொடங்கியது. தமிழகம், மகாராஷ்டிரம், கேரளம் உள்ளிட்ட பத்து மாநிலங்களை சேர்ந்த இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகங்களின் மாணாக்கர், சர்வதேச பல்கலைக்கழகங்களை சேர்ந்த முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இதில் பங்கேற்றுள்ளனர். வைகை அணை அறுபத்து ஒன்பது அடியை எட்டியதை அடுத்து தேனி, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களுக்கு மூன்றாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக எமது தேனி செய்தியாளர் கூறுகிறார்.
முல்லை பெரியாறு அணையிலிருந்து தமிழகத்திற்கு திறக்கப்படும் கூடுதல் தண்ணீர் மற்றும் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையால் ஆண்டிப்பட்டி அருகே எழுபத்தோரு அடி உயரத்தில் அமைந்துள்ள வைகை அணையின் நீர்மட்டம் தற்போது அறுபத்தி ஒன்பது அடியை எட்டியுள்ளது. இதனால் தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய ஐந்து மாவட்டங்களுக்கு இறுதி மற்றும் மூன்றாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. நீர்வரத்திற்கேற்ப உபரி நீர் வெளியேற்றக்கூடும் என்பதால் வைகை ஆற்றில் குளிக்கவோ ஆற்றை கடக்கவோ வேண்டாம் என நீர்வளத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. தேனியிலிருந்து ராஜ்குமார்.
எம்பிபிஎஸ், பிடிஎஸ் மருத்துவ படிப்புகளுக்கான முதல் சுற்று மாநில கலந்தாய்வில் கல்லூரிகளை தேர்வு செய்வதற்கான கால அவகாசம் நாளை வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. நாளை மறுநாள் இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இறுதிப்பட்டியல் வரும் எட்டாம் தேதி வெளியிடப்பட உள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு கடலோர பகுதிகளில் கடல் சீற்றம் காரணமாக லெமூர் கடற்பகுதியில் நீர் ஊருக்குள் புகுந்ததால் சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
மேற்கு கடலோர பகுதிகளில் கடல் சீற்றம் காணப்படுகிறது. லெமூர் கடற்கரை பகுதியில் திடீரென கடல் நீர் கரைக்கு வந்து சுற்றுலா பயணிகள் அமரும் இடத்திலும் விளையாடும் இடங்களிலும் புகுந்துள்ளது. கடல் நீர் அருகில் உள்ள தென்னந்தோப்பு, கோவில் மற்றும் சுற்றுப்புறங்களையும் சூழ்ந்து காணப்படுகிறது. கடல் சீற்றம் காணப்படுவதால் லெமூர் கடற்கரை பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. மறு அறிவிப்பு வரும் வரை இந்த தடை நீடிக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
நீலகிரி மாவட்டத்தில் இன்று மழை குறைந்ததால் உதகை அரசு தாவரவியல் பூங்கா மற்றும் ரோஜா பூங்கா சுற்றுலா பயணிகளுக்காக திறக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
நீலகிரி மாவட்டத்தில் அதிக கனமழை பெய்யக்கூடும் என்பதால் இந்திய வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் விடுத்திருந்தது. இந்நிலையில் இன்று காலை முதல் மழை இல்லாததால் அரசு தாவரவியல் பூங்கா மற்றும் ரோஜா பூங்கா திறக்கப்பட்டிருந்தது. இங்கு வந்த சுற்றுலா பயணிகள் புகைப்படம் எடுத்தும் விளையாடியும் மகிழ்ந்து வந்த நிலையில் மழை துவங்கியது. இதனால் சுற்றுலா பயணிகள் அவதியடைந்தனர். மேலும் படகு இல்லம் மற்றும் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள தொட்டபெட்டா, எட்டாவது மைல், ஒன்பதாவது மைல், பைக்காரா உள்ளிட்ட சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டுள்ளன. உதகையிலிருந்து சரவணன்.
தூத்துக்குடி தூய பனிமய மாதா பேராலயத்தின் நானூற்று நாற்பத்தி மூன்றாவது ஆண்டு பெருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மாதாவின் சொரூப பவனி இன்று மாலை நகர வீதிகளில் நடைபெற உள்ளது. சவுதி அரேபியா ஜெடாவில் நடைபெறும் ஆசிய கோப்பை கூடைப்பந்து போட்டியில் இந்தியா இன்று ஜோர்டனை எதிர்கொள்கிறது. லண்டனில் நடைபெறும் சர்வதேச டென்னிஸ் மகளிர் ஒற்றையர் முதல் சுற்றில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா பிரிட்டனின் ஹானாவை இன்று எதிர்கொள்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த பாரதத்தை கட்டமைக்க பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு வலுவாக செயலாற்றி வருவதாக தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற குழு பாராட்டு தெரிவித்துள்ளது. விவசாயிகளுக்கு பதினான்கு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான உர மானியங்களை அரசு வழங்கியுள்ளதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் ஈர்க்கப்பட்ட முதலீடுகள், தொடங்கப்பட்ட தொழிற்சாலைகளின் விவரங்கள் குறித்து திமுக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். சென்னை புறநகர் பகுதிகளில் பருவமழை முன்னேற்பாட்டு பணிகளை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இன்று ஆய்வு செய்தார். ஜெடாவில் நடைபெறும் ஆசிய கோப்பை கூடைப்பந்து போட்டியில் இந்தியா இன்று ஜோர்டனை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.